அனைவருக்கும் வணக்கம். ஊழல்னா என்னன்னே தெரியாதுங்க அவருக்கு. திருடுறது அப்படின்னா என்னன்னே தெரியாது. அந்த வார்த்தை கூட அவர் கேள்விப்பட்டதில்லை. அவர் ஒரு மனித புனிதர், அப்பழுக்கற்ற உண்மையும் நேர்மையுமான ஊழலுக்கு எதிரான ஒரு போராளி தான் செந்தில் பாலாஜி என்று திமுகவினரால் வர்ணிக்கப்பட்ட அந்த செந்தில் பாலாஜிக்கு இன்றைய தினம் சற்று முன்பு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கி இருக்கிறது. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பதினான்காம் தேதி செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். அதைத் தொடர்ந்து சிறையில் அடைக்கப்பட்டார். பதினைந்து மாத காலமாகிறது. எவ்வளவு முயற்சிகள் எடுத்தார்கள் செந்தில் பாலாஜி தரப்பில், எப்படியாவது செந்தில் பாலாஜியை வெளியே கொண்டு வந்து விடலாம், அவரை வந்து வெளியே கொண்டு வந்துட்டோம்னா கட்சியை வந்து இன்னும் வலிமைப்படுத்தி விடலாம், கொங்கு மண்டலத்தில் செந்தில் பாலாஜியை வைத்து நிறைய வேலைகளை செய்யலாம் என்று சொல்லி நிறைய முயற்சிகள் எடுத்தார்கள். செந்தில் பாலாஜி தரப்பும் எடுத்தார்கள், திமுக தரப்பும் எடுத்தார்கள். ஆனால் அவர்களுடைய முயற்சிகள் எல்லாமே பலன் அளிக்கலை. ஒவ்வொரு முறையும் உச்சநீதிமன்றமும் சரி உயர்நீதிமன்றமும் சரி இவர்களுடைய ஜாமீன் மனுக்களை எல்லாம் நிராகரிக்கவே செய்தது. செந்தில் பாலாஜி அவர்களுடைய நீதிமன்ற காவலை நீட்டித்தே வந்தது நீதிமன்றங்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நாங்கள் என்ன நடந்தாலும் விட மாட்டோம், அமலாக்கத்துறையினுடைய அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை தான் இது. செந்தில் பாலாஜி எந்த தவறுமே செய்யலை, அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாம் பொய்யான போலியான குற்றச்சாட்டுகள், அது எல்லாவற்றையும் உடைத்து நொறுக்கி செந்தில் பாலாஜி தன்னை ஒரு நிரபராதி என்பதை நிரூபித்து வெளியே வந்து விடுவார் என்று திமுகவினர் பேசிட்டு வந்தாங்க. இன்றைய தினம் அமலாக்கத்துறையினுடைய அந்த சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு சற்று முன்பு ஜாமீன் வழங்கியிருக்கிறது உச்சநீதிமன்றம். இந்த ஜாமீன் வழங்கப்பட்ட செய்தி வந்ததுமே திமுகவினர் ஏதோ செந்தில் பாலாஜிக்கு வந்து உச்சநீதிமன்றம் இந்த வழக்கிலிருந்தே அவரை விடுவித்தது போன்று, வழக்கிலிருந்தே அவரை விடுதலை செய்தது போன்று எழுதி கொண்டிருக்கிறார்கள், புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் திமுகவினர். ஹலோ மிஸ்டர் உடன்பிறப்புகளே, செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் தான் வழங்கப்பட்டிருக்கிறது, அவர் வழக்கில் இருந்தெல்லாம் விடுவிக்கப்படலை. பதினைந்து மாத காலமாக ஜாமீனுக்காக போராடி கொண்டிருந்த செந்தில் பாலாஜி அவர்களுக்கு பதினைந்து மாத காலம் ஜாமீன் வழங்கப்படவில்லை என்றால் இந்த வழக்கின் பின்னால் இருக்கக்கூடிய வலுவான காரணிகள் என்ன என்பது எல்லோருக்குமே தெரியும். இப்போ ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது எதற்காக அப்படின்னா, மனித உரிமைகளின் அடிப்படையில், அடிப்படை உரிமைகளுக்காக அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. உடல் நலன் சரியில்லாமல் இருக்கிறது, நீண்ட காலமாக சிறையில் இருக்கிறாரு. இந்த வழக்கினுடைய விசாரணை முடிவடைவதற்கு இன்னும் நிறைய காலமாகும், அதனால அவ்வளோ நாள்லாம் நம்ம அவரை சிறையில் வைத்திருக்க வேண்டாம் என்கிற காரணத்திற்காகத்தான், சில அடிப்படை உரிமைகளுக்காக மட்டும்தான் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. ஜாமீன் மட்டும்தான் வழங்கப்பட்டிருக்கிறது, அவர் விடுதலை செய்யப்படவில்லை. ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய எக்ஸ் தளத்திலே அவர் செந்தில் பாலாஜி அவர்களை வரவேற்று வாழ்த்து பாடியிருக்கிறார். முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, ஆறுயிர் சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்களுக்கு பிறகு உச்சநீதிமன்றத்தால் பிணை கிடைத்திருக்கிறது. அமலாக்கத்துறையானது அரசியல் எதிரிகளை ஒடுக்கும் துறையாக மாற்றப்பட்ட தற்போதைய சூழலில் அதற்கு உச்சநீதிமன்றம் ஒன்றே விடியலாக இருக்கிறது. எமர்ஜென்சி காலத்தில் கூட இவ்வளவு நாட்கள் சிறை வாழ்க்கை கிடையாது. அரசியல் சதி செயல்கள் பதினைந்து மாதங்கள் தொடர்ந்தன.
கைது செய்து சிறையிலேயே வைத்து விடுவதால் சகோதரர் செந்தில் பாலாஜியின் உறுதியை குலைக்க நினைத்தார்கள். முன்னிலும் உரம் பெற்றவராய் சிறையிலிருந்து வெளிவரும் சகோதரர் செந்தில் பாலாஜியை வருக வருக என வரவேற்கிறேன். உன் தியாகம் பெரிது, உறுதி அதனினும் பெரிது. உண்மைதான். நீங்க தானே பேசினீங்க செந்தில் பாலாஜியையும் அவருடைய தம்பியையும் கரூரிலே போய் மேடையிலே நீங்கள் தான் பேசினீர்கள். செந்தில் பாலாஜி போக்குவரத்து துறையில வேலை வாங்குறதுக்கு மூணு லட்சம் அஞ்சு லட்சம் வாங்குறாரு. அவருடைய கட்டுப்பாட்டிலும் அவருடைய தம்பியுடைய கட்டுப்பாட்டிலும் தான் கரூரே இருக்கு. கட்டுப்பாடுனா சாதாரண கட்டுப்பாட்டில் ஒரே கரப்ஷன் தான், நில அபகரிப்பு தான் என்று அவ்வளவு குற்றச்சாட்டுகளை நீங்கள் செந்தில் பாலாஜியின் மீது வைத்தும் அவர் வந்து உறுதித்தன்மையோடு உங்களோடு இப்போ வந்து இருக்கிறாருன்னா அவருடைய தியாகம் பெரிதுதானே. அது நம்ம வந்து ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்னது சரிதான். எவ்வளோ பெரிய ஒரு கேலி கூத்து பாருங்களேன். செந்தில் பாலாஜி மீது அவ்வளவு குற்றச்சாட்டுகளை வைத்ததே இவர்கள் தான். இவர்கள் தான். ஐயா கருணாநிதி அவர்களும் வைத்தார், ஐயா ஸ்டாலின் அவர்களும் வைத்தார். திமுகவை சார்ந்தவர்கள் என்ன குற்றச்சாட்டை வைத்தார்கள் என்றால், செந்தில் பாலாஜி வந்து அதிக அளவிலே கொள்ளையடித்து அதிமுகவுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நபர் என்ற குற்றச்சாட்டுகளை திமுகவினர் வைத்தார்கள். அதிமுகவில் செந்தில் பாலாஜி இருக்கிற போது. இப்போ அவர் திமுக வந்ததும் உடனே மனித புனிதர் ஆயிட்டார். எவ்வளவு மோசடித்தனம் பாருங்களேன். எவ்வளவு சந்தர்ப்பவாத அரசியலை இவர்கள் செய்கிறார்கள். எவ்வளவு சந்தர்ப்பவாத அரசியல். அமலாக்கத்துறை அரசியல் எதிரிகளை ஒடுக்குகிறதாம். அமலாக்கத்துறை அரசியல் எதிரிகளை ஒடுக்கத்தான் செய்கிறது. அதை சொல்வதற்கான உரிமை திமுகவுக்கு இருக்கிறதா? சவுக்கு சங்கருக்கு என்ன செஞ்சீங்க நீங்க? ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு என்ன செஞ்சீங்க செய்தீங்க நீங்க? ஆனால் Saattai துரைமுருகன் அவர்களுக்கு என்ன செஞ்சீங்க நீங்க? உங்களுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறார்களோ எல்லோர் மீதும் அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் ஏவி அவர்களை சிறையில் வைத்து அடக்கக்கூடிய எந்த வேலையை நீங்கள் செய்தீர்களோ அதே வேலையை அமலாக்கத்துறை செய்கிறது. அதில் தான் ஒன்றும் வித்தியாசம் இல்லையே. ஆனால் அமலாக்கத்துறை பேசினார்கள் என்கிற காரணத்திற்காக எல்லாம் இப்படி உள்ள வைக்கல யாரையுமே. அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கிறது என்றால் இது போன்ற மோசடி குற்றச்சாட்டுகளில் ஊழல் குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டார்கள் என்கிற தகவல்கள் அமலாக்கத்துறை கிடைக்கிறது என்றால் அதில் ஏதாவது ஆதாரங்கள், பண சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை நடந்திருப்பதாக ஆதாரங்கள் அவர்களுக்கு கிடைத்தது என்றால் அதன் அடிப்படையில் தான் அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்குது. ஆனால் நீங்க மீம்ஸ் போட்டாலே நடவடிக்கை எடுக்கிறீங்க, பேசினாலே நடவடிக்கை, உங்களை எதிர்த்து விமர்சனம் செய்தாலே, திமுக அரசினுடைய தவறை சுட்டி காட்டினாலே, உதயநிதி ஸ்டாலினை பற்றி ஒரு விமர்சனம் வைத்தாலே உடனடியாக தூக்கி உள்ள போடுறீங்க. சும்மாவா உள்ள போட்டீங்க? குண்டாஸ், சவுக்கு சங்கர் மேல ரெண்டு குண்டாஸ், அந்த ரெண்டு குண்டாசும் உடைந்து நொறுங்கியது. உச்சநீதிமன்றம் காரி உமிழ்ந்தது திமுக அரசை. உச்சநீதிமன்றம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுமே திமுக அரசை காரி உமிழ்ந்தார்கள். வழக்கு போடுறீங்க, சரி, நீங்கள் போட்ட ஏதாவது ஒரு வழக்கை உங்களால் நிரூபிக்க முடிகிறதா? என்ன பதில் உங்களிடம் இருக்கிறது? அடக்குமுறைகளுடைய மொத்த உருவமாக தமிழ்நாட்டில் ஆட்சி நடத்திவிட்டு நீங்கள் அமலாக்கத்துறை அடக்குமுறை செய்கிறது என்று சொல்லலாமா? அதை சொல்வதற்கான தகுதியும் உரிமையும் உங்களுக்கு இருக்கிறதா?
செந்தில் பாலாஜி விடுவிக்கப்படலை, ஜாமீன்ல தான் வெளியே வந்திருக்கார். அதை திமுகவினர், திமுகவினுடைய உடன்பிறப்புகள் அதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். எப்போது வேண்டுமானாலும் செந்தில் பாலாஜி இந்த வழக்கில் மறுபடியும் கைது செய்யப்படலாம். எப்போது வேண்டுமானாலும் செந்தில் பாலாஜி இந்த வழக்கில் குற்றவாளி என்று அறிவிக்கப்படலாம். வழக்கு விசாரணை இன்னும் முடியவே இல்லையே. செந்தில் பாலாஜியை வெளியே விட்டதற்கு காரணம் ஒன்று அடிப்படை உரிமைகள், அதை கருத்தில் கொண்டு வெளியே விட்டிருக்கிறாங்க. அவருடைய உடல் நலன், அவர் ரொம்ப உடல் நலன் பாதிக்கப்பட்டிருக்கிறார். இன்னும் இந்த வழ வழக்கு விசாரணை உடனடியாக முடியாது, நீண்ட காலமாகும், அவ்வளவு நாள் அவர் உள்ள இருக்க வேண்டாம் என்று சொல்லித்தான் அவரை வெளியே விட்டிருக்கிறாங்களே தவிர வழக்கு விசாரணை முடிவடைந்து நீதிபதிகள் செந்தில் பாலாஜி குற்றமற்றவர் என்று சொல்லலை இன்னும். அதுக்குள்ளாடி எவ்வளவு கொண்டாட்டங்கள் பாருங்க, எவ்வளவு கொண்டாட்டங்கள். இப்போ உச்சநீதிமன்றம் என்ன நிபந்தனை விதிச்சிருக்கிறாங்கன்னா, சாட்சிகளை கலைக்கக்கூடாது என்று நிபந்தனை, இன்னும் சில நிபந்தனைகள் எல்லாம் விதிச்சிருக்கிறாங்க. இதுல சாட்சிகளை கலைக்காமல் செந்தில் பாலாஜியால் இருக்க முடியுமா? இருப்பாரா? எப்படி அமைச்சராக தான் போறாரு. உறுதியாக அமைச்சராவதற்கான வாய்ப்புகள் தான் அதிக அளவில் இருக்கிறது. ஒருவேளை அமைச்சர் ஆகவில்லை என்றால் கூட சாட்சிகளை கலைக்காமல் இருப்பாரா செந்தில் பாலாஜி? திமுக தரப்பு இருக்குமா? திமுகவினுடைய வரலாறு என்னன்னு தெரியாதா? அப்ப எப்படி சாட்சியை கலைக்காமல் செந்தில் பாலாஜி வெளியே இருப்பார் என்பது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. அது பார்ப்போம், அது நம்ம வந்து பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இந்த வழக்கில் மிக முக்கியமான நபராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியுடைய சகோதரர் அசோக் இன்னும் பிடிபடவும் இல்லை, அவர் சரணடையவும் இல்லை, அவர் தலைமறைவாகத்தான் இருக்கிறார். எதுக்கு அசோக் தலைமறைவாக இருக்கணும்? தவறே செய்யலை இல்ல செந்தில் பாலாஜி. அவர் மேல எந்த இந்த வழக்கில் வந்து இந்த வழக்கு ஒரு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை தானே. அப்போ அவருடைய தம்பி வர வேண்டியதானே, சரணடைய வேண்டியதானே, ஏன் சரணடையலை? அப்ப இதுக்கு பின்னால் என்ன காரணம் இருக்கிறது? அதை பேச வேண்டும் திமுகவினர். ஏன் அசோக் இன்னும் தலைமறைவாக இருக்கிறார்? அசோக் ஏன் வெளியே வரவில்லை? நீங்க வர சொல்லிருக்க வேண்டியதானே. உங்களோட உங்களோட தொடர்பு இல்லாமல் தான் இருப்பாரா அசோக்? யாரோடையுமே செந்தில் பாலாஜி தரப்போடோ திமுக தரப்போடோ எதுவுமே தொடர்பே இல்லாமல் தான் அசோக் வெளியே இருக்கிறாரா? அசோக் வரட்டும், அவர் வரட்டும். ஏன்னா இந்த வழக்கில் செந்தில் பாலாஜியை விட அதிக அளவிலே சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய நபர் அசோக் தான் என்கிற கருத்துக்கள் இருக்கிறது. அப்ப அவர் வந்து அவரிடம் விசாரணைகள் நடத்தப்பட்ட பிறகு என்னென்ன திடுக்கிடும் தகவல்களை அவர் சொல்றாருங்கிறதை பொறுத்து அடுத்து இந்த வழக்கினுடைய நகர்வு போக்கு எப்படி மாறுகிறது என்பதை நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏற்கனவே செந்தில் பாலாஜி இந்த வழக்கு, இது சட்டவிரோத பண பரிவர்த்தனை சட்டத்தின் கீழ் தொடுக்கப்பட்ட அந்த வழக்கில் தான் இவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. இப்ப அடுத்து புதிதாக இவர் மீது இன்னொரு வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டியிருக்கிறது. ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் செந்தில் பாலாஜி அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அது இன்னொரு கோணத்தில் அந்த விசாரணை நடத்தப்பட வேண்டியிருக்கிறது. அந்த வழக்கை இவர்கள் பதிவு செய்யாமல் தான் என்ன பண்ணாங்கன்னா காலம் தாழ்த்தி கொண்டே சென்றார்கள். ஆளுநர் அனுமதி அளிக்கலைங்க என்று உச்சநீதிமன்றத்தில் பதில் சொன்னார்கள். சரி, ஆளுநரிடம் இருக்கக்கூடிய நீங்கள் கொடுத்த அந்த கோப்புகளுடைய நகலை எல்லாம் எங்களுக்கு தாங்க, எங்களிடம் சமர்ப்பியுங்கள் என்று சொன்னதுக்கு அப்புறமா ஒரு வார காலத்தில் ஆளுநர் அனுமதி தந்துட்டாருங்க, ஆளுநர் கையெழுத்து போட்டுட்டாருங்க என்று சொல்லி தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யறாங்க, மனு தாக்கல் செய்யறாங்க. ஆனால் இதுவரைக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் மீது ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ததா தெரியல. இப்போ அந்த வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும், அது ஒரு விசாரணை நடத்தப்பட வேண்டும். ஏற்கனவே இந்த வழக்கினுடைய மூல வழக்கு, அதாவது போக்குவரத்து ஊழியர்களுக்கு வேலை வாங்கி கொடுப்பதற்கு பணம் பெற்றார் என்கிற அந்த வழக்கு இருக்கிறது இல்லையா, அந்த வழக்கு ஒன்று அது நிலுவை நிலுவையில் தான் இருந்து வருகிறது. அதே போல் இந்த சட்டவிரோத பண பரிவர்த்தனை சட்டத்தின் கீழ் தொடுக்கப்பட்ட அந்த வழக்கு நிலுவையில் தான் இருந்து வருகிறது. மூன்றாவது இந்த ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழான அந்த வழக்கு. இப்படி பல்வேறு வழக்குகளில் செந்தில் பாலாஜி சிக்கி கொண்டுதான் இருக்கிறார். ஜாமீனில் வெளியே வந்தது என்பது செந்தில் பாலாஜி குற்றமற்றவர் என்றோ மனித புனிதர் என்றோ ஊழலே செய்யவில்லை என்றோ அப்படி கிடையாது. அதுக்காக ஜாமீன் கொடுக்கல செந்தில் பாலாஜி. அதனால திமுகவினர் இதை வந்து ஏதோ பெரிய ஒரு சாதனை போன்று, செந்தில் பாலாஜி அப்பழுக்கற்றவர் போன்று அவரை வந்து தியாகம் பெரியது, இதெல்லாம் என்னது, இதெல்லாம் என்னது இது? அவர் சுதந்திர போராட்ட வீரரா? அவர் என்ன மக்களுக்காக போராடி கைது செய்யப்பட்ட சிறையில் அடைக்கப்பட்டாரா? சட்டவிரோத பண பரிவர்த்தனை சட்டத்தின் கீழ் தானே அடைக்கப்பட்டார் சிறையில். அவருக்கு எதுக்கு இவ்வளவு புகழாரம்? இப்ப செந்தில் பாலாஜியோடைய வருகை செந்தில் பாலாஜிக்கும் அவருடைய தரப்பை சார்ந்தவர்களுக்கும் வேணா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஆனால் திமுகவில் உள்ள மற்ற நபர்களுக்கு, அதாவது செந்தில் பாலாஜிக்கு எதிரான ஒரு கூட்டம் இருக்கிறது. அவங்க வந்து செந்தில் பாலாஜி இல்லாத இந்த காலத்து காலகட்டத்தில் கொங்கு மண்டலத்தில் எல்லாம் செந்தில் பாலாஜி இல்லாத அந்த ஒரு வெற்றிடத்தை பயன்படுத்தி நிறைய பேர் புதுசு புதுசாக நிறைய வேலை செஞ்சுட்டு இருந்ததா செய்திகள்லாம் நம்ம வந்தது. நம்ம ஏற்கனவே அது குறித்து பேசியிருந்தோம். இப்போ அவர்களுடைய நிலை என்ன, செந்தில் பாலாஜியுடைய வருகை தி திமுகவினுடைய உட்கட்சியில் என்ன மாதிரியான பாதிப்புகளை, குழப்பங்களை ஏற்படுத்த போகிறது என்கிற ஒரு பெரிய ஒரு கேள்வி இருக்கிறது, பெரும் கேள்வி இருக்கிறது. ஏன்னா ஒன்றரை ஆண்டு காலமாக செந்தில் பாலாஜி இல்லை. அவர் இல்லாவிட்டாலும் உள்ளிருந்தே அவர் வந்து திமுகவினை அவர் நடத்த வேண்டிய காரியங்கள் எல்லாம் நடத்திட்டு தான் இருந்தார். என்றாலும் அவர் இல்லாத போது இங்கே திமுகவுக்குள் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சூழல், அந்த ஒரு குழப்பமான சூழல் என்பது இனி எப்படி மாறப்போகிறது, செந்தில் பாலாஜிக்கு எதிராக எத்தனை பேர் திரும்ப போகிறார்கள் என்கிற பெரிய ஒரு கேள்வி இருக்கிறது. ஏற்கனவே திமுகவுக்கு உள்ளாடி பெரிய ஒரு நெருக்கடி இருந்து கொண்டுதான் இருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய துணை முதலமைச்சர் பொறுப்பு, அவரை வந்து துணை முதலமைச்சராக நியமனம் செய்யக்கூடிய அந்த வேலைகள் வந்து போயிட்டு இருக்கு. அது திமுகவுடைய சீனியர் அமைச்சர்கள் மத்தியிலே பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல செந்தில் பாலாஜி வெளியே வந்திருப்பது என்பது மேலோட்டமாக நம்ம வெளியே பார்க்குறப்போ திமுகவுக்கு ஒரு அமைச்சர் மறுபடியும் செந்தில் பாலாஜி ஒரு வலுவான அமைச்சராக வரப்போகிறார்ங்கிற செய்தி இருந்தாலும் செந்தில் பாலாஜியுடைய வருகை திமுகவினுடைய உட்கட்சியில் என்னென்ன சலசலப்புகளை ஏற்படுத்த போகிறது என்பதையும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. மிக முக்கியமான ஒரு செய்தியாகத்தான் அதுவும் இருக்க போகிறது. எது எப்படியோ செந்தில் பாலாஜியை ஜாமீன்ல விட்டுட்டீங்கல்ல, செந்தில் பாலாஜியை தான் நீங்கள் விட்டீர்கள். எங்களிடம் இன்னும் பல திமுக அமைச்சர்களுடைய பட்டியல் இருக்கிறது. அடுத்து யாரெல்லாம் நாங்கள் சிறைக்கு அனுப்ப போகிறோம் என்பதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள் என்று அமலாக்கத்துறை தரப்பில் தீவிரமான ஆலோசனைகள் நடந்து கொண்டிருக்கும் என்பது மட்டும் நம்மால் யூகிக்க முடிகிறது. பார்ப்போம் அடுத்து யார் என்று.